அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பாக எங்களின் மலர்பணி சிந்தனை
பின்னாடி பின்னாடி போங்க, நிக்காதீங்க பின்னாடி போங்கண்ணே.
நமது அகில இந்திய மக்கள்
சமநீதி போராளியுமான வழக்கறிஞர் trichy பொன்முருகேசன் அவர்கள் தலைமையிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் தமிழக முதலமைச்சருடைய பிரதிநிதியாக தங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்ற trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரும் 234 தொகுதிகளில் பள்ளிகளில் ஆய்வு செய்த இதுவரை யாரும் சரித்திரம் படைக்காத காலை உணவு திட்டத்தை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிய ஆற்றலில் பெரும் ஆற்றலுக்குரிய அமைச்சர் பெருந்தகை அண்ணன் anbilmaheshpoyyamozhi அவர்கள் கலந்து கொண்டு ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வில் மேலும் ஒரு அங்கமாக தமிழக மக்களுடைய வாழ்வுரிமைக்காக நீண்ட நெடிய காலமாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தின் சிம்ம சொப்பனம்
ஐயா mkstalin அவர்களுக்கும் பரிந்துரை செய்த துணை முதல்வர் அறிவிப்பதற்கு பெரும் பங்காற்றிய அண்ணன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அமர்ந்திருக்கின்ற ஏனைய தலைவர் பெருமக்களே, என் உயிரினும் மேலான என் இனமான தேவேந்திர இந்த நிகழ்ச்சியை ஏன் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் நடத்துவதற்கு பின்பாக அமைச்சர் பெருமக்கள் பேசக்கூடிய நேரம் குறைவாக இருப்பதனால் விரைவாக என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் அங்கம் வகித்த 2016 முதல் அன்றைய அதிமுக அரசு தியாகி இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்காததால் எனது சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையும் வருவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டை நேரடியாக அண்ணன் anbilmaheshpoyyamozhi அவர்களிடம் கூறினேன். வருத்தம் கொள்ள வேண்டாம், என்றுமே திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமூக மக்களுக்கும் தேவேந்திர குல மக்களுக்கும் உறுதுணையாக இருக்கும். நிச்சயமாக இன்று இந்த வருடம் நடக்கக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்திற்கு தளபதி மு க இந்த இன்றைய தமிழக முதல்வர் அண்ணன் mkstalin அவர்கள் முதல் முதலாக பரமக்குடி மண்ணிலே அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் சிலர் இறந்த நாளை அறிவிக்க வேண்டும் என்று அழைத்தார்கள். ஆனால் ஒரு அரசு விழாவை பிறந்த நாளாக தான், பிறந்த நாளை மட்டும்தான் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்பது ஜீவோ. அப்படி இருந்த காலகட்டத்தில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிப்பதற்கு முழு காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணன் mkstalin இலவச கட்டணம் இல்லை என அறிவித்தார்கள். மாண்புமிகு அன்றைய முதல்வர் ஐயா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து காங்கிரீட் வீடுகளை கொடுத்தார்கள். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்ற திட்டத்தை பல நலத்திட்டங்களை அறிவித்த karunanithi இங்கே நான் நரேந்திரன் நீ தேவேந்திரன் என்று பொய் புரட்டு சொன்ன இந்த அயோக்கியர் பிஜேபியின் நரேந்திர மோடியின் கொள்கை எங்கே என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்று இனமான சொல்லிக் கொள்கிறேன். ஐயா kalaignar அவர்களுக்கும் நம் தேவேந்திர குல சொந்தங்களுக்கும் நிறைய இரத்த சொந்த பந்தங்கள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் ஐயா மு க karunanithi அவர்கள், முத்தமிழ் kalaignar அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நான் உன் வீட்டில் சாப்பிடுவதில்லையா, உன் வீட்டில் பெண்ணே எடுக்கிறேன் என்று சொல்லி அவருடைய மூத்த மகன் மு க அழகிரிக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த காந்திமதி என்ற ஒரு தேவேந்திர குல பெண்ணை திருமணம் செய்து வைத்தார் என்பது வரலாறு. அது மட்டுமல்ல, தலைமையில் இருக்கக்கூடிய கழகத்திற்கு வாக்களித்து இன்றே உங்களிடம் வாக்குகளை கேட்டு விடைபெறுகிறேன்.
மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழக செயலாளர் இ ராஜா எம்எல்ஏ அவர்கள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan அவர்களுக்கு தென்காசி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் இ ராஜா எம்எல்ஏ அவர்கள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். சுங்கம் தவிர்த்த தோழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு தென்காசி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழக நிறுவனர் அண்ணன் பொன் முருகேசன் அவர்களுக்கு
தலைவரும் தலைவர் தளபதியார் அவர்களின் அன்பையும் பாராட்டையும் பெற்ற அருமை அண்ணன் வேல்முருகன் அவர்களே, மற்றும் இந்நிகழ்வில் நீதி காவலர், ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலர், முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar அவர்களின் தவப்புதல்வர், இந்தியாவில் நம்பர் 1 முதல்வர் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய எண்ணற்ற திட்டங்களின் நாயகர் நமது தளபதியார் அவர்களின் எண்ணங்களில் உதித்தது மட்டும்.
எடுத்து வச்சுக்கோங்க ரெண்டு போட்டோ மட்டும்.
பேரன்பிற்கும் பெருமை.
போன்ற கேள்வியை தவிர ஒரு காலத்திலும் பாசிச பாரதிய ஜனதாவிற்கு வேல்முருகன் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அடிபணிய மாட்டோம். இது எங்களுக்கான உரிமை களம், எங்களுக்கான உரிமை போர் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தியாகி இமானுவேல் சேகரனாருடைய போர்ப்படை தளபதியாக, தேவேந்திரகுல மக்களின் உரிமை குரலாக, சமநீதி போராளியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பொன் முருகேசன் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பொன்னாடை போர்த்தி ரோசாப்பு மாலை வழங்கி தன்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறார். அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் என்பதே, நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் என்பதே மாநாடு போல இருக்கிறது என்று மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கு இந்த தருணத்தில் அண்ணன் பொன் முருகேசன் மற்றும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பள்ளி கல்வித்துறை அமைச்சரா அண்ணன் பொன்.
தியாகி இமானுவேல் சேகரனுக்கான அந்த அரசு விழாவை அறிவிச்சிங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நன்றி சொல்வதற்கு என்னுடைய அன்பு சகோதரர் பொன் முருகேசன் ஒரு விழா எடுத்துட்டு இருக்கிறார், அதுக்கு நான் போகணும் என்று இங்கே பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சாதனைகளை சொன்னாங்களே. ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல, அயோத்தி ஏறத்தாழ 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஆதிதிராவிடர்களுக்கான குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கினார் பார்த்தீங்களா, அந்த முதலமைச்சர் சொல்லி நான் இங்கே வந்திருக்கேன். இன்றைக்கு ஒரு தொழில் செய்ய வேண்டும் ஆதிதிராவிடர் மக்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே ஏறத்தாழ 160 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னைக்கு செல்ல வேண்டியது இருக்குது என்று சொல்லும் பொழுது இது ஒரு நன்றியோடு இங்கே நான் வேலுமுருகன் சொன்ன அந்த நன்றி அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண வார்த்தை இல்லை. எவ்வளவு பெரிய முரடனாக இருந்தாலும் அவனை இலகுவாக ஆக்கக்கூடிய வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நன்றி தான். அந்த நன்றியை மறக்காமல் இன்றைக்கு தியாகி இமானுவேல் சேகரன் என்பதை நான் பெருமையோடு சொல்கிறேன். இமானுவேல் சேகரனார் மறைந்த பிறகு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1957 சட்டமன்றத்திலே உரையாற்றும் போது சொன்னார், கலப்பு திருமணம் என்று வரும்பொழுது அதுல பரமக்குடியை சார்ந்திருக்கின்ற ஒரு ஜோடி அந்த சாதி மறுப்போடு ஒரு திருமணம் செய்தவர் அதை கொண்டாடினவர் அவர்.
ஆக அப்படிப்பட்டவர் தான் தடையா இருக்குதா? வீட்டுல நம்ம பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியலையா? இன்னைக்கு அதை எல்லாத்தையும் செய்யக்கூடிய நம்முடைய நாம் அன்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கிறார். காலை உணவு நீங்க எல்லாரும் சொன்னது மாதிரி தான். ஏறத்தாழ 20,73,536 பிள்ளைகள் தினமும் சாப்பிட்டுட்டு வயிறார பள்ளிக்கூடத்துக்கு போகுதுன்னா அதுக்கு காரணம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நீங்க மறந்திருக்க கூடாது. இது போன்ற மாநாட்டை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நடத்திட வேண்டும். அதற்கு மறக்காமல் எங்களை போன்றவர்களாம் நீங்கள் அழைத்திட வேண்டும் என்று என்னுடைய அன்பு கட்டளையிட்டு வருகை தந்திருக்க உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி.